ஹாய்டா, எப்படி இருக்க? என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிற? நடந்து வந்ததுல தண்ணி தவிக்குது.
உன்னை யார் இங்கே வர சொன்னா?
ஏன்டா அம்மா தான் வர சொன்னாங்க. ஏன் நான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா?
அம்மாலாம் வர சொல்லியிருக்க மாட்டாங்களே. சொத்தை வாங்கிட்டு போக வந்துட்டியா? பிரித்து வாங்கிட்டு போக வந்துட்டியா? ஆ
அம்மா நேற்று கால் பண்ணி நீ ஃபீல் பண்ணுன்னு சொன்னாங்க. அதனால தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி ஓகே, பார்த்துட்டல, கிளம்பலையா? இன்னும் என்னமோ பாசமாக வந்த மாதிரி உட்காந்துருக்க. சொத்தை பிரித்து போய் வாங்கிட்டு போக தானே வந்திருக்க? ம் நான் பேசாமல் உட்காந்துருக்க. அதுக்கு தானே வந்த? இப்போ எதுக்கு பாவமாக பார்த்துட்டு இருக்க நீ? பாவமாக பார்த்தோன்னே சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துருவானா? அதான் இருக்கிற சொத்தெல்லாம் விற்றாச்சே, விற்று உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேனே, இதுக்கு மேலே என்ன இருக்குது? நீங்கள் வந்த இருக்கிற ஒரே ஒரு வீடு, அதை எழுதி வாங்கிட்டு போகலான்னு வந்துட்டியா? இப்போ நான் எங்கள் ரோட்லையா போய் நிற்கிறது? ம் இப்போ நான் எதை வச்சு பொழைப்பேனா? எனக்கே ஒன்று தெரியும், இந்த வீடு இல்லாட்டி வேலைக்கு போனால் மட்டும் போதுமா? சம்பாதிச்சு சம்பாதிச்சு உன்னை கல்யாணம் பண்ணி மட்டும் தான் கொடுத்துருக்கு. இன்னும் வேறு எதுவும் உருப்படியாக நான் சம்பாதிச்சு வைக்கல. நான் ரோட்டுக்கா போக? சும்மா வந்துட்டேன் சொத்து எழுதி வாங்குறதுக்கு. கடைசியாக நான் நான் ரோட்டில் நிற்கணுமா எந்த சொத்தும் இல்லாமல்?
நான் எதுக்காக வந்தேன்னு கூட தெரியாமல் என்னை பார்த்து எரிஞ்செரிஞ்சு விழுகிறேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இந்த கல்லாலையும் மண்ணாலையும் கட்டின வீடு எனக்கு தேவையே இல்லை. எனக்கு எனக்கு நீ, அப்பா, அம்மா, நீங்கள் மூணு பேர் மட்டும் எனக்கு போதும். வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த வீடை நீயே வச்சுக்கோ.
என்ன ரொம்ப ட்ராமா பண்ணுற? ட்ராமா பண்ணனே நான் மயங்கிடுவேன்னு நினச்சிட்டியா? கண்டிப்பாக இங்கெல்லாம் ஒன்றும் நான் பருப்பே வேகாது சரியா? ட்ராமா பண்ணனே நான் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டேன்னு நினச்சிட்டியா நீ? வாய்ப்பே இல்லை. இங்கேருந்து ஒரு செங்கலை கூட உன்னால் எடுத்துகிட்டு போக முடியாது. வந்துட்ட சும்மா. சரி, நீ எதுக்கு சும்மா சும்மா இந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்க? உன்னை தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல. ஆ எதுக்கு எடுத்தாலும் வாரத்துக்கு ஒரு தாட்டி ஓடி ஓடி வந்துடுற. அங்கெல்லாம் இருக்க முடியாதா உன்னால்? எதுக்கு எடுத்தாலும் ஓடி வந்துடுற. அப்படியும்
என்னை பார்த்தா உனக்கு ட்ராமா பண்ணுற மாதிரி தெரியுதா? நான் எதுக்காக இங்கே வந்தேன்? உனக்காக தானே வந்தேன். நம்ம சின்ன வயசில் எப்படி இருந்தோம், எப்படி பழகணும், இவ்வளோ பாசமாக இருந்தோம். அதெல்லாம் மறந்துட்டு நீ இவ்வளோ ரூடாக நடந்துக்கிற. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு தேவை அப்பா அம்மா நீ மட்டும்தான். இந்த சொத்து வேணுமா? இப்போயே நீ எழுதி வாங்கிக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு இந்த சொத்தே வேணாம். உனக்கு எங்கே சைன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லு, நான் இப்போயே சைன் பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு என் பழைய தம்பி திரும்ப வேணும். என்கிட்ட பாசமாக இருக்க தம்பி திரும்ப வேணும். அதை மட்டும் நீ பண்ணு, எனக்கு அது மட்டும் போதும்.
ஒரு வேளை நம்ம பேசுனது தப்போ? சொத்து என்ன சொத்து? சொத்து இன்னைக்கு போனால் நாளைக்கு சமாளிச்சுக்கலாம். நம்ம அக்கா மேலே இருக்கிற பாசம் சம்பாதிக்க முடியுமா? நமக்கு நம்ம அக்கா தான் முக்கியம். முதல்ல நம்ம அக்காட்ட பேசலாம்.
என்னக்கா அழுகுறியா? அழுகாதக்கா. உனக்கே தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடை கட்டினேன்ட்டு. எனக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று. நான் எனக்கு ரொம்ப இன்செக்யூரிட்டாக ஃபீல் ஆகுறதுனால தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டேன். சாரி, என்னை மன்னிச்சிரு. அழுகாத, கண்ணை தொடச்சிக்கோ.
நீ இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணேன்னு தெரிஞ்சுதான் நான் இங்கே வந்தேன். இப்பயே வந்து சைன் பண்ணி கொடுத்துட்றேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீ இப்படிலாம் பேசாத. எனக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு சொத்துலாம் முக்கியம் இல்லை, உன்னோட சந்தோஷம் தான் முக்கியம்.
இல்லைடா, நீ ஃபீல் பண்ணுறல, இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறது எனக்கு
எனக்கு வேணாம். இன்னைக்கு நான் சொத்து இல்லைன்னா நாளைக்கு நான் சம்பாதிச்சுக்கிறேன். எனக்கு வேணாம், நீ அமைதியா இரு.
இல்லை, பரவாயில்ல. எனக்கு இந்த வீடு தேவையில்லை.
இல்லை, அதெல்லாம் பரவாயில்ல. எங்களுக்கு உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம். எனக்கு வேணாம். நீ மன்னிச்சிரு. மன்னிப்பியா மன்னிக்க மாட்டியா?
நீ பழைய மாதிரி என்கிட்ட பாசமாக இருந்தாலே போதும். எனக்கு இந்த சொத்து வேணாம்டா.
ம், சரி, ஓகே. சரி, அன்னைக்கு நீ ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுத்தல, அந்த ஸ்வீட் பண்ணித்தா.
எந்த ஸ்வீட்டு?
அன்னைக்கு ஒரு நாள் பண்ணி கொடுத்தல.
அழகும் அப்போ ஸ்வீட்டும் பண்ணி கொடுக்க சொல்றியா? போ, அதெல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டேன்.
நீ சாரின்னு சொல்லிட்டேன், இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? ப்ளீஸ் மன்னிச்சுக்கோ. காலில் விழுணுமா? அப்புறம் என்ன பண்ணித்தா. கேவலமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் ஆனால் உன் கையால் சாப்பிடணும் அந்த ஸ்வீட்டு. பண்ணித்தா, பண்ணித்தாக்கா. என்னக்கா,
உண்மையிலே கேவலமாக தான் இருந்துச்சு அந்த ஸ்வீட்டு.
உண்மையிலே கேவலமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. நீ செஞ்சு தான் நான் சாப்பிட்றேன்.
நீ ஏன்டா அன்னைக்கே சொல்லலை?
நீ எது செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன்க்கா, பரவாயில்ல. உனக்காண்டி நான் சாப்பிட மாட்டேனா? நீ செஞ்சு கொடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வெங்கி ஃபேமிலி நெட்வொர்க்கை சப்போர்ட் பண்ணுங்கள்.
வெங்கி ஃபேமிலி நெட்வொர்க்கை சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see, good night.